வணக்கம். இன்றைக்கி வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இன்றைக்கி டிவியில் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தை பற்றி தான் பேச போகிறேன். ஆனை முகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. இது வந்து ஏற்கனவே போன வருஷமே ரிலீஸ் ஆயிடுச்சு. போன வருஷமே ஓடிடியில் வந்தது. நான் அப்போவுமே பார்த்தேன், ஓடிடிலேயே பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்றைக்கி டிவிலையும் அந்த படம் போட்டாங்க. போடும்போது நான் அந்த படத்தை பார்த்தேன். நீங்கள் எத்தனை பேர் அந்த படம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. வந்து லோ ஒரு லோ பட்ஜெட் படம் தான் இது. ஆனால் கூட வந்து இந்த படம் பார்க்கும்பொழுது என்னன்னா, இந்த படத்தில் யாரையுமே காயப்படுத்தலை, பாடல்கள் அப்படின்னு பெருசாக எதுவும் கிடையாது, கதாநாயகி அப்படின்னு பெருசாக யாரும் கிடையாது. ஆனால் கூட இந்த படத்தை வந்து திரும்பவும் பார்க்கணும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. யாராவது வந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஓடிடியில் அந்த படம் கண்டிப்பாக இருக்கும். போய் சர்ச் பண்ணி பாருங்கள், யானை முகத்தான் அப்படிங்கிற படம். சரி, இந்த படத்தில் என்ன தான் ஸ்பெஷல், எதுக்காக வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இன்றைக்கி வந்து அதை பதிவு பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஆனை முகத்தான் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனை முகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ஒன்று உண்டு. நம்ம ஆனை முகத்தான் அப்படிங்கிறது பிள்ளையார் அவர்களை தான் குறி குறிக்கும். நம்மளுடைய கடவுளை தான் சொல்கிறேன். பிள்ளையாரை குறிக்கிறத ஒரு வார்த்தை தான் ஆனை முகத்தான் அப்படிங்கிறது. அந்த பாடல் பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனை முகத்தான் அரண், ஐந்து முகத்தான் மகன், ஆறு முகத்தானுடன் அவதரித்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரு சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் அவர்களே இசையமைத்து அவர்களே அவருடைய கம்பீரமான குரலில் பாடின ஒரு பாட்டு. கேட்டவுடனே நம்மளுக்கு அப்படியே ஒரு தெய்வீகமாக இருக்கும் அந்த பாட்டு. அது எழுதிய பாடலாசிரியர் வந்து சண்முகம் அவர்கள், அவங்க தான் எழுதியிருந்தாங்க. உளுந்தூர்பேட்டை சண்முகம் அவர்கள் எழுதியிருந்தாங்க. ஸோ நல்லா இருக்கும் அந்த பாட்டில் லைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும், கேட்குறதுக்கும் நல்லா இருக்கும். பொதுவாகவே வந்து நம்ம திரு சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய வாய்ஸ் வந்து நம்ம கேட்டோம்னா அப்படியே அப்படியே மெய்சில் இருக்கிற மாதிரி இருக்கும். சின்ன வயசுலேருந்து வந்து எல்லா திருவிழாக்களையும் இந்த சவுண்ட் இல்லாமல் இருக்கவே இருக்காது அப்படின்னு சொன்னால், அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு தெய்வீகமான ஒரு பாடல் குரலுக்கு சொந்தமானவர் வந்து அவர் தான். ஸோ அது வந்து ஒரு தனி டாபிக்னு வச்சுக்கோமே. அந்த பாட்டில் முதல் வரி என்ன அப்படின்னா ஆனை முகத்தான். எங் எத்தனையோ வாட்டி நம்ம கேட்டிருப்போம். ஆனால் அந்த ஆனை முகத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வரும்பொழுது எனக்கு வந்து அந்த படத்தோட டைட்டிலை பார்த்தோன்னே ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லையா, ஒரு தை என்னதான் இருக்குது இந்த படத்தில் பார்த்துடணும் அப்படின்னு ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது. ஓடிடியில் வந்து நம்ம தான் ஓடிடினாலே ஓட்டி ஓட்டி பார்க்குறது தானே. அதனால் வந்துட்டு ஓடிடியில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாம் என்ன படம் இருக்குன்னு ஓட்டி ஓட்டியும் பார்த்துக்கிட்டே இருப்போம். என்ன படம் வந்திருக்கு புதுசாக, என்ன பார்க்கலாம், என்னென்ன பேர்கள் இருக்குது, அதில் ட்ரெய்லர் வேறு போட்டு காமிப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம உள்ளே போய் பார்ப்போம். ஆனால் இந்த படம் வந்து அந்த டைட்டிலை பார்த்தோன்னே நான் கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டேன். என்ன இருக்குன்னு பார்த்தே ஆகணும், ஆனை முகத்தான் அப்படின்னு போட்டிருக்காங்களே, என்ன தான் இருக்குது இந்த படத்தில் அப்படின்ட்டு. ஸோ உள்ளே போய் பார்க்கும்பொழுது அதில் வந்து ரெண்டு முக்கியமான கேரக்டர். அதில் வந்து ஒருத்தர் வந்து நம்ம நடிகர் ரமேஷ் திலக் அவர்கள் பண்ணியிருந்தாங்க. அவங்க தான் அந்த படத்தோட ஹீரோவாக பண்ணியிருந்தாங்க. இன்னொரு ஹீரோ வந்து நம்மளுடைய யோகி பாபு அவர்கள் பண்ணியிருந்தாங்க.
ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் மெயின் கேரக்டர் பண்ணுறாங்க இதில். ஸோ நம்ம வழக்கமாக வந்துட்டு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தான் ஜோடியாக நடித்து நம்ம திரைப்படங்களை பார்த்துருப்போம். இந்த படத்தில் வந்து பார்த்தா முதல் முறையாக ரெண்டு மேல் கேரக்டர் லீட் பண்ணி பார்த்துறது வந்து அது ஒரு புதுமையாக இருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த மாதிரி ரெண்டு மேல் கேரக்டர் லீட் பண்ணி நிறைய படங்கள் வந்திருக்கு. இருந்தாலும் அவங்களுக்குன்னு தனித்தனியாக ஜோடி இருக்கும், அது வேறு மாதிரி கதையாக இருக்கும், ரெண்டு ஹீரோ சேர்ந்து பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் பார்த்துருக்கோம். பட் இந்த படத்தில் முழுக்க முழுக்க இவங்க ரெண்டு பேரை சுற்றி தான் கதை வந்து ட்ராவல் ஆகிட்டே இருந்தது. இதில் வந்து ரமேஷ் திலக் அவர்கள் வந்து ஒரு பக்தனாகவும், அதாவது கணேசன் அப்படின்ற பேரில் ஒரு பக்தனாகவும், யோகி பாபு அவர்கள் ரியல் கணேசனா, அதாவது பிள்ளையாராகவும் வந்து இதில் நடிச்சிருந்தாங்க. ஸோ பெரிய கிராஃபிக்ஸ்லாம் கிடையாது, லோ பட்ஜெட் படம் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். பெரிய பட்ஜெட் படம்லாம் இது கிடையாது. ஸோ எந்த விதமான கிராஃபிக் அது இது எதுவுமே இதில் கிடையாது. ஆர்ப்பாட்டமான ஒரு திரை இதெல்லாம் இதில் வந்து கிடையவே கிடையாது. நார்மலாக தான் போச்சு. நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு, நிம்மதியாக இருந்தது. எந்த வந்து கன் ஃபயர் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கொஞ்சம் நல்ல படமாக எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் வந்து இதில் வந்துட்டு என்ன என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது கதை கரு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இவ்வளோ வந்து பேசுறியே, கதை என்ன, இதில் ஏதாவது உருப்படியாக சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் சொல்லியிருக்காங்க. ஆன்மீகவாதிகளுக்கு இந்த படம் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இதில் வந்து என்ன கதை அப்படிங்கிறது என்னன்னா, தெய்வம் அப்படிங்கிறது எங்கே இருக்குது, அதை வந்து நீ எப்படி போய் பார்க்கணும் அப்படிங்கிறத தான் வந்துட்டு இதில் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக தெய்வம் அப்படிங்கிறது நம்ம தான், நமக்குள்ளே தான் தெய்வம் இருக்குது, நம்ம தான் வந்து தெய்வமாக மாறணும். நம்ம மனிதர்களாகவே நிறைய பேர் இருக்கிறாங்க. சிலர் இந்த சைடு நெகட்டிவாக போய் மிருகமாக மாறிடுறாங்க, ரொம்ப சிலர் தான் வந்து பாசிட்டிவாக போய் தெய்வமாக மாறுறாங்க. ஸோ அந்த லைனை பேஸ் பண்ணி தான் இந்த கதை எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு த்ரூ அவுட்டாக நம்ம பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு விஷயம் வந்து சுற்றி வளைச்சி வரும்பொழுது ரெண் ரொம்ப கம்மியான நடிகர்கள் தான் நடிச்சிருக்காங்க. இதில் வந்து ஹீரோயின் அப்படின்னு சொல்ல போனால் ஒரு லேடி வந்து யார் நடிச்சிருக்காங்கன்னா நம்மளுடைய ஊர்வசி அவர்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ ஊர்வசி அவர்களுடைய கேரக்டரும் இதில் வந்து அது வந்து ஒரு காமெடி கேரக்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு உண்டான ஒரு தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது. அவங்களுடைய கதையுமே வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஓவரால் வந்து என்ன அப்படின்னா, ஒரு பக்தன் வந்து கடவுள்கிட்ட வந்து தினமும் வேண்டுதல் வைக்கிறார் அவரோட லைஃபுக்காக. நான் வந்து இவ்வளோ பணம் இருந்தால் நான் வந்து லைஃப்பில் ஜெயிச்சிடலாம், இவ்வளோ பணம் வேணும், இவ்வளோ வேணும், அது வேணும், இது வேணும், அந்த மாதிரி அவருக்குன்னு நிறைய வேண்டுதல்கள் இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா, அந்த பக்தன் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் எதுவுமே நிறைவேறதே கிடையாது. ஆனால் கூட திரும்ப திரும்ப வந்து ஒரு பிள்ளையார் சிலை வச்சிருப்பாரு ரூமில். அதை வச்சுட்டு டெய்லியும் வந்து கும்பிட்டுட்டு இருப்பார். அந்த என்ன அவருக்கு வேண்டுதல் நிறைவேறினாலும் சரி நிறைவேறலனாலும் சரி கும்பிட்டுக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் வந்துட்டு ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, வெக்ஸ் ஆயிடுவார், ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவார். வெக்ஸ் ஆகிட்டு நீங்கள் வந்து எங்கே தான் இருக்க, கடவுள் இருக்கா இல்லையா அந்த மாதிரிலாம் வந்துட்டு அவருக்கு தோண ஆரம்பிச்சிடும். அப்படியே இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னா, அவர் ரூமில் இருந்த அந்த சிலை, அதாவது பிள்ளையார் சிலை வந்து காணாமல் போயிடும். என்னடா இது, இங்கே தானடா வச்சிருந்தேன், எங்கடா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தேடுவார். தேடும்போது தான் வந்து நம்மளுடைய யோகி பாபு அவர்கள் வருவாங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி ஸ்டார்டிங்கில் வந்து என்னன்னா, இந்த கதையெல்லாம் யோகி பாபு ஒரு பையன்கிட்ட சொல்கிற மாதிரி தான் வடிவமைச்சிருந்தாங்க. ஆரம்பத்தில் என்னன்னா, ஒரு குட்டி பையனாக வந்து பட் ஒரு வில்லேஜில் வந்துட்டு ஒரு குட்டி பையன் இருக்கிறான். அந்த குட்டி பையன்கிட்ட ம நம்மளுடைய யோகி பாபு அவர்கள் கதை சொல்கிறாங்க. நான் உனக்கு வந்து ஒரு கதை சொல்கிறேன், கடவுள் இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு ரொம்ப டவுட்டு. ஸோ அதனால வந்துட்டு அவன் வந்து கேட்கும் பொழுது, சரி நான் ஒரு கதை சொல்கிறேன், நிஜமாவே நடந்த ஒரு கதை சொல்கிறேன், அந்த கதையை கேட்டுட்டு நீ வந்து கடவுள் இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத நீயே டிசைட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தான் நம்ம கணேசனுடைய கதையை வந்து இவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சொல்லும் பொழுது இந்த மாதிரி கணேசன் வந்து ரொம்ப புலம்பிகிட்டே இருக்கிறாப்புல, எனக்கு எதுவுமே செய்யலை, எதுவுமே கிடைக்கல, நான் வேண்டுதது எதுவுமே நடக்கலை அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. ஸோ அதோட முடிவு வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் சாமி காணாமல் போயிடுது. காணாமல் போனோடனே வந்துட்டு இவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக போயிடுது. நான் டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சு பார்க்குற ஒரு சாமி சிலை வந்து ரூமில் பத்திரமா வச்சுருக்கேன், அது வந்து இப்போ வந்து காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, தெருவில் போய் கும்பிடலாம், அதாவது பிள்ளையார் கோயிலுக்கு போய் கும்பிடலாம், நம்ம வந்து ரூமில் இருக்கிற சிலை தான் காணாமல் போயிடுச்சு, கோயிலுக்கு போதா கும்பிடலான்னு பார்த்தா கோயிலுக்கு போனால் எல்லாருமே கோயிலை கும்பிடுறாங்க, பூஜையெல்லாம் நடக்குது, ஆனால் பிள்ளையார் மட்டும் இவர் கண்ணுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா பிள்ளையாரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து கேட்குறாரு, பிள்ளையார் இருக்காரா இருக்காரான்னா, இங்கே தானப்பா இருக்காரு, பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, கும்பிட்டுட்டு இருக்காங்க, என்னப்பா நீ இல்லைன்றியே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஹீரோக்கு ரியலைஸ் ஆகுது, ஓ நம்ம கண்ணுக்கு தான் வந்து கடவுள் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பிள்ளையார் எங்கெல்லாம் வந்து பிள்ளையாருடைய உருவங்களும் பிள்ளையாரோட சிலைகளும் எங்கெல்லாம் இருக்குமோ அங்கெல்லாம் போய் அவர் வந்து பார்க்குறாரு. எந்த இடத்துலையுமே அவர் கண்ணுக்கு படலை. கடைசியாக வந்து அவருடைய வாழ்க்கையில ஒருத்தருக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வருது. அவர் வரும்போது இந்த அதுக்கு முன்னாடியே யோகி பாபு வந்து தரிசனம் கொடுத்துட்றாரு. ஃபர்ஸ்ட் வந்து வந்து நான் தான் பிள்ளையார் அப்படிம்பாரு, இவர் நம்ப மாட்டார். அதுக்கப்புறம் பிள்ளையாரு நம்புறதுக்காக சில விஷயங்களை பண்ணிட்டு கடைசியில் வந்து யோகி பாபு அவர்களாம் அவங்க தான் பிள்ளையார் அப்படிங்கிறத நம்ம கணேசனும் நம்பிடுவாங்க. நம்பிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள சில கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும். சில விஷயங்களை அவர் செய்ய சொல்லுவார், இவரும் செய்வார். எனக்கு வந்து நீ வேண்டியது எதுவுமே நீ செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இவர் புலம்பிட்டே இருப்பார். கடைசியில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, கணேசன் வந்து என்ன கேட்பாருன்னா, எனக்கு நீ வேண்டுதல் எதுவுமே நீ செஞ்சு கொடுக்கல, பரவாயில்ல விட்டுரு, எனக்கு வந்து உன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தையாவது தா, நான் வந்து உன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. ஆஹ் நான் சொல்றதெல்லாம் நீ செஞ்சுட்டே இரு, உனக்கு வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு நாள் கணக்கு கொடுப்பாரு, இத்தனை நாள் செய்யி, இந்த இத்தனை நாள் முடிஞ்சதுக்கப்புறம் உனக்கு நான் விஷ்ணு விஸ்வரூப தரி தரிசனத்தை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. கடைசியில வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஹீரோ கணேசன் அவர்கள் வந்துட்டு ஒருத்தருக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துடுவார். அதாவது இவர் ஒரு கண்ணு தெரியாத ஒருத்தருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி வருவார். அவரை வந்து ராஜஸ்தான்ல இருந்து இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருந்த ஒருத்தருக்கு கண்ணு போயிடும், ரொம்ப வயசும் ஆகிடும், இதுக்கு மேலே வேலை பார்க்க முடியாது, நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகும்போது அவர் தனியாக தான் போவார் ட்ராவல் பண்ணிட்டு. பட் நம்ம ஹீரோ என்ன பண்ணுவார்னா, இவரை தனியாக அனுப்புறதுக்கு மனசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கூடவே போகலாம் அப்படின்ட்டு போனால் அங்கே போய் பார்த்தா அவங்க ஃபேமிலியில் வந்துட்டு ஒரு மாதிரி சூழ்நிலை ஆகிடும். அதாவது இவர் அங்கே ஸ்டே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை ஆகிடும். அதாவது இங்கேருந்து அங்கே ட்ராவல் பண்ணி அவரை கொண்டு போய் விட்டுட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே வந்து அந்த மனுஷன் ஸ்டே பண்ண முடியாத ஒரு நிலமையில இருப்பார். கடைசியில் அவரோட ஃப்ரெண்டோட வீட்டில் போய் இருந்துட்டு, சரி நான் இங்கே இருந்துக்கிறேன், கடைசி காலம் நான் என் ஃப்ரெண்டு வீட்டிலே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ கிளம்புப்பா கணேசா, நீ ரொம்ப தூரம் வந்துட்ட, என்னைய வந்து விட்டுட்டு வர்றதுக்கு நீ இன்னும் ரொம்ப தூரம் போகணும், தமிழ்நாடு வரைக்கும் போகணும், நீ கிளம்பு அப்படின்றவாரு. அப்புறம் பார்த்தா கணேசனுக்கு அவர் அங்கே விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இருக்காது. குடும்பம் தான் ஏற்றுக்கிடல, வாங்க என் கூட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ என்ன பண்ணுவார், கூட்டிகிட்டு வந்துடுவார். இதுக்கிடையில் என்ன நடக்கும் அப்படின்னா, எப்போ வந்து அந்த அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணி ராஜஸ்தானில் கூப்பிட்டு போய் அவர் ஒரு இடத்துல வந்து இருக்கும் பொழுது ஒரு கோயிலில் வந்து தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அது அங்கெல்லாம் அப்படி தானே, சத்திரம் மாதிரி இருக்கும், பெரிய பெரிய கோயில்கள் இருக்கும், ஃபுல்லாக பாலைவனம் மாதிரி இருக்கும், எங்கேயாவது ஸ்டே பண்ணி தானே ஆகணும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் ஒரு கோயிலில் வந்து ஸ்டே பண்ணுறாரு. கிட்டத்தட்ட அவரை வந்து கொண்டு போய் அவங்க குடும்பத்தோடு சேர்க்க போகிற அந்த நாளில் வந்துட்டு ஒரு இடத்துல ஸ்டே பண்ணுற மாதிரி ஆகிடும். படுத்து தூங்கிட்டு இருப்பார். காலையில வந்து பயங்கர மியூசிக்லாம் கேட்கும். காலையில் எந்திரிச்சிருவார். எந்திரிச்சு பார்த்தா நிறைய சாமியார்கள்லாம் போயிட்டுருப்பாங்க. அண்ட் நிறைய லேடிஸ்ங்க வந்து அந்த கோயிலுக்கு வந்து வருவாங்க. வடநாட்டிலலாம் என்ன ஒரு கலாச்சாரம்னா, அந்த பிள்ளையாரை வந்து சிலையை வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போய் கோயிலில் வச்சு கும்பிடுவாங்க இல்லையா. நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதே தான் அது வந்து வடநாட்டிலேருந்து நமக்கு வந்த பழக்கம் தானே, அந்த பிள்ளையாரை வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போய் வச்சு கும்பிட்றது. ஸோ அதே மாதிரி எல்லாருமே கையில் ஒரு தாம்பாள தட்டு வச்சுருப்பாங்க. எல்லா லேடிஸ் கையிலையுமே வந்து ஒரு பிள்ளையார் சிலை இருக்கும். அப்படி கண்ணு முழிச்சு அவர் பார்க்கும்போது அவரை சுற்றி நிறைய லேடிஸ் நடந்துட்டு இருப்பாங்க. ஆனால் எல்லார் கையிலையுமே பிள்ளையார் சிலை இருக்கும். எல்லா பிள்ளையாரும் இவர் கண்ணுக்கு தெரிவாங்க. அப்போ வந்து இவருக்கு வந்து ஒரே ஹாப்பி ஆகிடும் கணேசனுக்கு. ஸோ என்ன எல்லா இடத்துலையும் எனக்கு பிள்ளையார் தெரியுறாங்க, என் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டாங்க, அப்போ நான் வந்து சரியான விஷயத்த பண்ணிகிட்ருக்கேன், இவரை வந்து நான் ஊரில் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணது சரியான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் புரியுது, இங்கே தான் இருக்காரு பிள்ளையார், நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு அப்படிங்கிறது புரியுது. அண்ட் அவரோட கண்ணுக்கும் பிள்ளையார் தெரிய ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் அவருக்கு. அப்புறம் வந்துட்டு எந்திரிச்சு அந்த கோயிலேருந்து வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த கண்ணு தெரியாத மனுஷனையும் கூட்டு வெளியே போகும்போது பார்த்தா எல்லாருமே கும்பிட்டுட்டு வச்ச சிலை வந்து வாசல்ல ஒரு இடத்துல மரத்தடியில் அவ்வளோ சிலை இருக்கும், பிள்ளையார் சிலை. அது பார்த்தோன்னே வந்து நம்ம ஹீரோவுக்கு வந்து பயங்கர ஹாப்பி ஆகிடும். இவ்வளோ சிலையும் என் கண்ணுக்கு தெரியுது, அப்போ கடவுள் வந்து என் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டாரு அப்படிங்கிறதுல பயங்கர ஹாப்பி ஆயிடுவார். அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னா, அவர் அங்கே விட்டுட்டு வர முடியாத சூழ்நிலை ஆகிடும், திருப்பியும் கூட்டுட்டே வந்துடுவார். வந்ததுக்கு அப்புறமா ஒரு நாள் வந்துட்டு என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே வந்து நம்ம ஊர்வசி கேரக்டர் அவர்கள் இருக்காங்க. அவங்க கேரக்டரும் வந்துட்டு இதில் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ரொம்ப பாவப்பட்ட கேரக்டராக இருப்பாங்க. அதாவது என்னன்னா, அவங்க அவங்க ஹஸ்பண்டு, ரெண்டு குழந்தைங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு குழந்தைங்க. ஸோ நாலு பேர் தான் அவங்களுடைய ஃபேமிலியில். ஸோ சில வருடங்களுக்கு முன்னாடி என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க எல்லாரும் வந்து காரில் போயிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுது. அவங்க மூணு பேரும் இறந்துடுறாங்க, இந்த அம்மா மட்டும் உயிரோட தப்பிச்சு வந்துடுறாங்க. அதாவது கணவனும் இரண்டு குழந்தைகளும் இருந்ததுக்கு அப்புறமா இவங்க மட்டும் உயிரோட வந்துடுறாங்க. இவங்களுக்கு அப் அதுக்கப்புறம் எப்படி லைஃப்பை லீட் பண்ணுறதுனே தெரியல. ஸோ நிறைய சொத்துக்கள் இருக்குது, நிறைய வீடுகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி யாருன்னா இல்லாதப்பட்டவங்களுக்கு வீடு வந்து வாடகை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி கேரக்டர் தான் அவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ திருப்பியும் இவங்களை கூட்டு வர்றாரு இல்லையா நம்ம ஹீரோ. கூட்டு வந்தோடனே ஊர்வசி வந்து சொல்கிறாங்க, நீ நல்ல விஷயம் பண்ணியிருக்க, ஸோ இவங்களை வந்து நீ அங்கே விட்டுட்டு வந்திருந்தேன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன், நீ கூட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அதற்கெல்லாம் பாராட்டலாம் பாராட்டுறாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு மாதிரி செட்டில் ஆகி முடியுது. திரும்பவும் வந்துட்டு நம்ம பிள்ளையாரை பார்க்கணுமே, பிள்ளையார் வரலையே இவர் முன்னாடி, யோகி பாபு வந்து வரணுமே. ஸோ ஒரு நாளைக்கு வந்து நார்மலாக இருக்கும்போது நம்ம ஹீரோ முன்னாடி திடீர்னு யோகி பாபு வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறமா இவர் வந்து கேட்குறாரு, நீ நான் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணோன்னே நீ வந்து நீ பார்க்க ஆரம்பிச்சிட்டே எனக்கு தெரியும், நீ என் கூட தான் இருக்க அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. ஆனால் கூட வந்துட்டு என்ன அப்படின்னா, நீ நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டேன், நீ நிறைய விஷயங்கள் எனக்கு செய்யலை, அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல, ஆனால் உனக்கு வந்து விஸ்வரூப தரிசனம் கேட்டேனே அதை மட்டும் எனக்கு காமிக்க மாட்டேங்கிறே அப்படின்னோடனே யோகி பாபுவாக இருந்த அந்த அவர் வந்து ஹீரோவாகவே மாறிடுவார். அதாவது அவரோட உருவம் வந்து இவரோட உருவமாகவே மாறிடுது. மாறினோன்னே அவர் என்ன சொல்லுவார், நீ தெய்வத்தை வந்து வெளியில தேடிக்கிட்டு இருக்க, நான் தான் வந்து நீ விஸ்வரூப தரிசனம் வேணா நீ தான் அந்த விஸ்வரூப தரிசனம், உன் மனசுல தான் நான் இருக்கிறேன், உன் பக்தி அப்படிங்கிறது மனசுல தான் இருக்கு, ஸோ கடவுள் அப்படிங்கிறவங்களும் மனசுல தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த கதையை முடிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த சின்ன பையன்கிட்டயும் வந்துட்டு கடவுள் இருக்காரு அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதுக்கு அந்த சின்ன பையன் வந்து கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பான். இந்த மூஞ்சிலாம் வந்து பிள்ளையார் மூஞ்சியா, உன்னையெல்லாம் நான் வந்து பிள்ளையாரை ஏற்றுக்கணுமா எப்படி அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருப்பான். கடைசியில் பார்த்தா அவன் கண்ணுக்கும் வந்துட்டு அந்த பிள்ளையார் தான் அவரு அப்படிங்கிறது அவனுக்கும் புரிஞ்சிடும். ஸோ டோ டோட்டலாக பார்த்தா வந்து என்ன, பிள்ளையார் வந்து நேரில் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அதாவது கடவுள் எப்போவுமே நேரில் வர்றது கிடையாது. எப்பயாச்சும் நம்மளுக்கு தோணும் இல்லையா, நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சில நேரங்களில் பார்க்கும் பொழுது, என்னப்பா இப்படி இருக்கே அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும் பொழுது நம்ம மனசில் கேட்டுட்டு இருக்கக்கூடிய கேள்விக்கு ஒருத்தர் ஆன்சர் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் வரும். அதுதான் வந்து கடவுள் வந்து நம்மக்கிட்ட பேசுறது. இந்த கலியுகத்துல வந்து கடவுள் நேரில் வந்து யாருக்கிட்டையும் பேச மாட்டார். ஆனால் நம்ம கேட்குற எல்லா கேள்விக்கும் நமக்கு பதில் கிடைக்கும். எனக்கும் கிடைச்சிருக்கு.
இன்றைக்கி வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு காலையில். அது வந்து என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு சில விஷயங்களை பிரச்சனைகள் இருந்தது. ரொம்ப வந்து இன்றைக்கி காலையில் எந்திக்கும் போதே வந்து ரொம்ப மூட் ஆஃபாக இருந்தேன். எனக்கு வந்து இன்றைக்கி என்ன செய்கிறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். நான் வந்து ரொம்ப கும்பிட்றது சிவபெருமானை தான் கும்பிடுவேன் அண்ட் முருகரை கும்பிடுவேன். ரெண்டு பேர் தான் வந்து விரும்பி கும்பிட்றது, இவங்கள தான் கும்பிடுவேன். அண்ட் பக்கத்தில் இருக்க கோயில்களுக்கும் போயிட்டு வருவேன், அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து என்ன அப்படின்னா, என்னோடய ஸ்கெடியூல் வந்து கொஞ்சம் டைட் ஆகிடுச்சு, வீட்டில் வேலை அதிகமாகிடுச்சு. நான் வந்து கோயிலுக்கு போக முடிய போகவே முடியாத மாதிரி தடைகள் வந்துக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மாதம் ஆயிடுச்சு நான் வந்து கோயில் பக்கம் போய். என்ன ஏன் அதை நான் எதனால் போக முடியல, எதுக்காக போக முடியல, என்னால் வந்து அந்த மைண்ட் செட்டே வர மாட்டேங்குது. நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு, ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும், ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வந்துச்சு, அதை கவனிப்பானா இல்லை பர்சனல் ப்ராப்ளத்தை கவனிப்பானா, என்னத்தை கவனிப்பேனே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் சீக்கிரமே முழிப்பு வந்துடுச்சு. ரொம்ப வந்து கண்ணெல்லாம் கலங்கி போச்சு காலங்காத்தால, ஒரு மாதிரி ஆயிட்டேன் காலையில். சரி சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ஜிம்முக்கு போயிடலாம். எப்போவுமே சாட்டர்டே ஆனால் ஜிம்முக்கு வந்து மட்டம் போட்டுருவேன். ஆனால் வந்துட்டு இன்றைக்கி இல்லை, நமக்கு மனசு சரியில்லை, போயிட வேண்டியதான், இன்றைக்கி நம்ம அங்கே போய் ஏதாவது ஒர்க் அவுட் செஞ்சுட்டு வந்தால் தான் ரிலாக்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது நடக்கிறது தானே. எப்போவுமே வந்து நம்ம மைண்ட் சரியில்லைன்னா ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம்னா நமக்கு மைண்ட் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். ஸோ காலையிலேருந்து ஜிம்முக்கு போயிட்டேன். ஜிம்மில் வந்துட்டு நான் அப்படியே ட்ரெட்மில்ல நடந்துகிட்டே இருக்கேன். என் மனசில் இது ஓடிக்கிட்டே இருக்குது, என்னதான் ஆக போகுது நம்ம லைஃபு, நம்ம லைஃப் இப்படி போயிட்டுருக்கு அப்படி போயிட்டுருக்கேன்னு ரொம்ப வந்து அந்த இடத்துல கூட அத்தனை பேர் இருக்காங்க, சுற்றி வந்து ஒர்க் அவுட்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. எனக்கு எதுவுமே மைண்டில் இல்லை, எனக்கு மைண்ட் வந்து எங்கேயோ இருக்குது. சரின்னு சொல்லிட்டு ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன். வரும்போது வர வழியில் வந்து ஒரு வயசான ஒரு அம்மா, அவங்க வந்துட்டு ஒன்றுமே இல்லை, எதுவுமே இல்லை, ரோட் கிராஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அங்கே நிறைய பேர் இருந்தாங்க, கூட்டமாக இருந்தாங்க, ரோடு ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்ருக்கு, நிறைய வந்து வெஹிக்கல்லாம் வந்து கொஞ்சம் டிராஃபிக் ஜாம் ஆகிடுச்சு. ஸோ அந்த இடத்துல நான் வந்து அப்போ தான் அந்த இடத்த கிராஸ் பண்ணுறதுக்கு வரேன். அதாவது ஒரு சைடில் இருந்து கிராஸ் பண்ணி அடுத்த சைடுக்கு வரேன், வந்து இந்த சைடாக போகணும். நான் அந்த சைடு போகும்போது அந்த அம்மா என்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு வந்து ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது, என்னைய கொஞ்சம் கிராஸ் பண்ணி விடு அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க கையை பிடிச்சி வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ கூட நிறைய டிராஃபிக் இருந்தது, போயிட்டு இருந்தது. கொஞ்சம் நின்று ரெண்டு நிமிஷம் நின்று அவங்கள வந்து கிராஸ் பண்ணி விட்டேன். நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து கிராஸ் பண்ணி விட்ட உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்து நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்பம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த இடத்துல. ஏன்னா காலையிலேருந்து நம்ம வந்து அப்படி ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்கோமே, கண்ணெல்லாம் கலங்கியிருக்கே, என்ன ஆகுமே ஏதா. அந்த பாட்டி நான் இது வரைக்கும் நான் எங்கள் ஏரியாவில் பார்த்ததே கிடையாது. அவங்க எந்த ஏரியாவிலேருந்து வராங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. கரெக்டாக வந்துட்டு இங்கே கோயில் இருக்குது, அம்மன் கோயில் இருக்குது. அம்மன் கோயிலுக்கு முன்னாடி தான் வந்து இது நடந்துச்சு. உள்ளே வந்து முருகர் இருக்கார். நான் எப்போவுமே வந்து அங்கே தான் வந்து முருகரை கும்பிடுவேன். சின்ன ஒரு இதுதான் இருந்துச்சு, சின்ன என்ன சொல்கிறது, ஒரு சின்ன முருகர் தான் இருப்பார். ஒரு ஒரு அடி உயரம் முருகர் தான், சின்ன சன்னதி மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஸோ நான் எப்போவுமே அங்கே போவேன். போயிட்டு எல்லாம் அம்மன் கோயிலெல்லாம் சுற்றி கும்பிட்டுட்டு கரெக்டாக அந்த முருகருக்கு நேரம் வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் பேசுவேன், மனசு விட்டு பேசுவேன். ஏன்னா வந்துட்டு போன வருஷம் ஃபுல்லாக நிறைய வந்து பிரச்சனைகளை சந்தித்தேன். ஸோ இந்த வருஷம் வந்து நல்லா இருக்கணும். இந்த வருஷம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் போயிடுச்சு. இது வரைக்கும் வந்து பெருசாக அந்த பிரச்சனையும் வரல. பிரச்சனை வராமல் இருக்கிறதே எனக்கு வந்து பெரிய விஷயமா இருக்குது. ஆனால் போன வருஷம் நடந்த பிரச்சனைகளை வந்து இன்னும் தீர்க்கலை. அதெல்லாம் வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் தீர்க்கலை. அதெல்லாம் தான் மைண்டில் ஓடிட்டுருக்கு நம்மளுக்கு. எப்படா நம்ம தீர்க்க போகிறோம், எப்படி இதுலேருந்து வெளியில் வர போகிறோம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கேள்வி ஓடிக்கிட்டே இருக்குது. பட் அந்த அம்மா சொன்ன அந்த வார்த்தை வந்து இதுக்கு முன்னாடி கூட நிறைய பேரை நான் கிராஸ் பண்ணி விட்டுட்ருக்கேன். கிராஸ் பண்ணி விடும்போது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, thanks சொல்லுவாங்க, தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த பாட்டி வந்து அந்த கோயில் வாசலில் கரெக்டாக கிராஸ் பண்ணி விட்றேன், கோ கிராஸ் பண்ணி கோயில் வாசலில் தான் கொண்டு போய் விட்றேன் அந்த அம்மாவை. அங்கே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தலையில் கை வச்சு சொல்கிறாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை அதை. நீ வந்து நூறு வருஷத்துக்கு நல்லா இருப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோயிலுக்கு போகலை, அவங்க அவங்க எங்கேயோ போகிறாங்க. ஆனால் கோயிலுக்கு முன்னாடி நடந்த விஷயம் இது வந்து எனக்கு இன்னைக்கு எனக்கு இது ரொம்ப சென்டிமெண்ட்டாக ஃபீல் ஆச்சு. ஏன்னா வந்துட்டு காலையிலேருந்து நான் வந்து அவ்வளோ தூரம் இதாகிட்டு இருந்தேன். நேற்று ஈவினிங்லேருந்தே எனக்கு மூட் சரியில்லை, நான் அழுதுகிட்டே தான் இருந்தேன், கண்ணீர் வந்துடும். சரி வீட்டில் இருக்கவங்ககிட்ட நம்ம காமிக்கக்கூடாது, வீட்டில் இருக்கவங்க நமக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணிடுவேன். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப டவுனாக இருந்தேன் காலையில். அந்த அம்மா வந்து விஷ் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தா ஒரே ஹாப்பி தான் நம்மளுக்கு, பயங்கர ஹாப்பி. அதோட டிவியில் மத்தியானம் பார்க்கும்போது இந்த படம் வேறு போட்டானா, ஆனை முகத்தான் படம் போட்டோன்னா பயங்கரமா ஓகே அதில் வந்து ஏதோ நம்மளுக்கு மெசேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லியே உட்காந்து பார்ப்பேன். நான்லாம் வந்துட்டு சில விஷயங்கள்ல வந்து நம்மளுக்கு மெசேஜ் கிடைக்கும் இல்லையா, ஸோ அதை மாதிரி உட்காந்து பார்ப்பேன். அண்ட் இன்ஸ்டாவில் வந்து நான் பார்த்துட்டு இருக்கும்போது நான் சொல்கிற ஸ்லோகமே எனக்கு கண்ணில் திரும்ப திரும்ப பட்டுச்சு. நான் நம்ம சொல்கிற ஸ்லோகமே நம்மளுக்கு திரும்ப திரும்ப படுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன் இன்னைக்கு. ஸோ ஏதோ ஒரு பாசிட்டிவ் சேஞ்ச் நடக்க போகுது நம்மளுக்கு அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிட்டேன். பார்க்கலாம் வர நாட்கள் நம்மளுக்கு அப்படி ஏதாவது நடந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அண்ட் இன்னைக்கு ஆரம்பிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மூடியாக ஆரம்பிச்சுது, முடியும் பொழுது வந்து சூப்பராக முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மனசளவில் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான். ஸோ எல்லோரும் வந்துட்டு அந்த படம் வந்து இது இன்னுமே நீங்கள் பார்க்கலைன்னா ஒரு தடவையாவது பாருங்கள்.
நான் சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்க கண்டிப்பாக, அதாவது ஆன்மீகவாதிகளுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அந்த படம். இது வரைக்கும் பார்க்கலைன்னா ஓடிடியில் போய் சர்ச் பண்ணி ஆனை முகத்தான் அப்படின்னு சொல்லி அடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வரும். நம்மளுடைய ரமேஷ் திலக் அவர்களும் யோகி பாபு அவர்களும் நடித்த படம் கண்டிப்பாக பாருங்கள். பார்த்து முடிச்சுட்டு வந்து இங்கே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் ஏற்கனவே அந்த படம் பார்த்துட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய வெட்டி பேஜி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பப்பா பாய்.